ஹாய் குட்டீஸ்,
ராம் ராம் குருஜி.
இன்னைக்கு வந்து திருப்பாவையில் எட்டாவது பாட்டு நாம பாடலாம்.
ஓகே குருஜி.
கீழ்வானம் வெள்ளென்று,
கீழ்வானம் வெள்ளென்று, கீழ்வானம் வெள்ளென்று,
எருமை சிறுவீடு,
எருமை சிறுவீடு, எருமை சிறுவீடு,
மெய்வான் பரந்தனகான்,
மெய்வான் பரந்தனகான், மெய்வான் பரந்தனகான்,
மிக்குள்ள பிள்ளைகளும்,
மிக்குள்ள பிள்ளைகளும், மிக்குள்ள பிள்ளைகளும்,
போவான் போகின்றாரை,
போவான் போகின்றாரை, போவான் போகின்றாரை,
போகாமல் காத்து உன்னை,
போகாமல் காத்து உன்னை, போகாமல் காத்து உன்னை,
கூவுவான் வந்து நின்றோம்,
கூகுவாய் வந்து நின்றோம், கூகுவாய் வந்து நின்றோம்,
கோது கலமுடைய,
கோது களமுடைய, கோது களமுடைய,
பாவாய் எழுந்திராய்,
பாவாய் எழுந்திராய், பாவாய் எழுந்திராய்,
பாடி பறை கொண்டு,
பாடி பறை கொண்டு, பாடி பறை கொண்டு,
மாவாய் பிளந்தானை,
மாவாய் பிளந்தானை, மாவாய் பிளந்தானை,
மல்லரை மாட்டிய,
மலரை மாட்டிய, மலரை மாட்டிய,
தேவாதி தேவனை,
தேவாதி தேவனை, தேவாதி தேவனை,
சென்று நாம் சேவித்தால்,
சென்று நாம் சேவித்தால், சென்று நாம் சேவித்தால்,
ஆவாவென்று ஆராய்ந்து,
ஆவாவென்று ஆராய்ந்து, ஆவாவென்று ஆராய்ந்து,
அருளேலோர் எம்பாவாய்.
அருளேலோர் எம்பாவாய், அருளேலோர் எம்பாவாய்.
இப்போ அழகா சொன்னீங்க. இதனுடைய அர்த்தம் நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. சரியா?
ஓகே குருஜி.
கண்ணனால் மிகவும் விருப்பப்படும் பாவை போன்றவளே, கிழக்கு வானம் வெளுத்து விட்டது. எருமைகள் புல்லை மேயும் பொருட்டாக சென்று எங்கும் பரவின. மற்ற பெண்களும் நீராடுவதற்காக செல்கின்றன. அங்கனம் செய்பவரை செல்ல விடாமல் தடுத்து நிறுத்தி உன்னை அழைத்து கொண்டு போவதற்காக இங்கு உன் வீட்டின் முன் வந்து நின்றோம். நீராட எங்களுடன் வர எழுந்திருப்பாயாக. கண்ணனின் குணங்களை புகழ்ந்து பாடுவதை மேற்கொண்டு குதிரை வடிவத்தை கொண்ட கேசி என்ற அசுரன் வாயை பிளவுபடச் செய்தவனும் மலர்களால் இறக்கும்படி செய்தவனுமான தேவர்களுக்கெல்லாம் தேவனான அக்கண்ணனை அணுகி திருவடிகளை நாம் வணங்கினால் அப்பெருமான் நம் குறைகள் யாவையும் ஆ என்று இறங்கி அருள் செய்வான். அதாவது நம்மளோட எல்லா குறைகளும் ஆன்னு கிருஷ்ணன் சொல்றதுக்குள்ள நம்மளோட எல்லா குறைகளும் தீந்துரும் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்கிறாங்க. சரியா? இப்போ நீங்கள் வந்து சேர்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு, வீடு மெய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூகுவாய் வந்து நின்றோம் கோது களமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேமித்தான் ஆவாவென்றாராய் தரவேலோர் எம்பாவாய்.
ஓகேவா? இப்போ எட்டாவது பாட்டு நம்ம படிச்சிட்டோம் இல்லையா? இப்போ நாளைக்கு வந்து ஒன்பதாவது பாட்டு படிக்கலாம். ஓகே.
ஓகே குருஜி.
ராம் ராம்.
ராம் ராம் குருஜி.